தமிழ்நாட்டில் பண்டைய நகரங்கள். இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்கள் பார்க்கலாம். இது வந்து சிக்ஸ்த்து எஸ்எஸ் புக்கில் இருக்குது. இதை வந்து நம்ம ஷார்ட்கட்டோட பார்க்கலாம் வாங்க. வடமலையிலேருந்து தங்கம். இது எப்படி நம்ம மைண்டில் வச்சுக்கலாம்னா, தங்கம்ங்கிறது இங்கிலீஷில் கோல்டு தானே. அப்போ கோல்டு வின்னர் ஆயிலில் வந்து வடை சுடுறாங்க. கோல்டு வின்னர் ஆயிலில் வடை சுடுறாங்க. அப்போ தங்கம் வடமலை. மேற்கு தொடர்ச்சி மலை சந்தனம். இது எப்படி நம்ம மைண்டில் வச்சுக்கலாம்னா, இப்போ மேற்குங்கிறது மே மே மாதம் வந்து முகத்துக்கு வந்து சந்தனம் போடுவாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப வெயில் காலமாக இருக்குது. அப்போ மேற்கு தொடர்ச்சி மலை சந்தனம். தென்கடல் முத்து. அப்போ முத்து என்ன பண்ணுறான்னா தென்னை மரத்து மேலே ஏறி கடலை பார்க்குறான். இப்போ தென்கடல் முத்து. கிழக்கு பகுதி பவளம். இப்போ கிழக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு வயசான காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க பவளம் போல் மின்றாங்க அப்படி மைண்டில் வச்சுக்கலாம். ஈழம் உணவுப் பொருள்கள். அப்போ ஈழத்து மக்களுக்கு வந்து உணவு கொடுங்க அப்படின்னு மைண்டில் வச்சுக்கலாம். இப்போ வடமலைனா தங்கம், மேற்கு தொடர்ச்சி மலை சந்தனம், தென்கடல் முத்து, கிழக்கு பகுதி பவளம், ஈழம் உணவுப் பொருள்கள்.